அடுத்த ஒரு சகோதரர் கேட்டிருக்காங்க, நான் வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், மனைவி மக்கள் அம்மா அப்பாலாம் பிரிஞ்சிட்டு இருக்கேன், இப்போ அதனால அவங்களுக்கு பணிவிடை செய்ய முடியல, அதே நேரத்தில் அவங்களுக்கு நல்ல இங்கே இருந்தால் தான் நல்லா சம்பாதிக்க முடியுது, அப்போ நான் வந்து என்னுடைய சம்பாத்தியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வெளிநாட்டில் இருக்கிறதா அல்லது மனைவி மக்களுக்கு அம்மா அப்பாவுக்கு பணிவிடை செய்யணுமேங்கிறதுக்காக ஊரோட போயிடுறதா அப்படின்னு சொல்லி சகோதரர் கேட்கிறாரு. இங்க இந்த விஷயத்துல வந்து மார்க்கம்னு பார்க்கறதுல உங்களுடைய சூழ்நிலை என்னன்னு பாருங்க. மனைவி மக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஹிதுமத் செய்ய வேண்டியது ஒரு ஆண்மகனுடைய கடமை. அவங்களுக்கு எந்த மாதிரியான ஹிதுமத் தேவைப்படுது அதை பார்க்கணும். இல்ல அவங்களுக்கு இப்ப பணம் தான் தேவைப்படுது, ரொம்ப செலவு இருக்குது, பணம் தான் தேவைப்படுதுன்னா அந்த பணத்திற்காக நீ அங்கிருந்து வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு சம்பாதிக்க தவறல்ல, அது ஒரு இபாதத். இல்ல பணத்தை பத்தி பிரச்சனை இல்ல, அவங்களுக்கு வந்து இப்ப நான் கூட இருந்து என்னுடைய அரவணைப்பு, நான் அன்பு, என்னுடைய கண்காணிப்பு, என்னுடைய பராமரிப்பு இதுதான் தேவைப்படுது, என்னுடைய பிள்ளைகள் வழிமாறி போயிடாம இருக்கிறதுக்கு என்னுடைய கண்ட்ரோல் தேவைப்படுது, என்னுடைய மனைவிக்கு வந்து பாதுகாப்பு தேவைப்படுது, அதுதான் முக்கியம் அப்படின்னு சொன்னா பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க, ஊருக்கு வந்துருங்க. சோ அதனால உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் முடிவெடுப்பது. எனிவே மார்க்க விஷயத்துல அளவுக்கு அதிகமான நாட்கள் மனைவி மக்களோட பிரிஞ்சிருக்கிறது மார்க்கத்தில் அனுமதி இல்லைங்க, மார்க்கத்தில் அனுமதி இல்லை. நீங்க எங்க கடந்து காயே, அந்த பொண்ணு பாவம், அந்த பொண்ணு இங்க கடந்து காயே, நீங்க அங்க கடந்து காயே, வழி தவறி போடுவதற்கு, ஷைத்தான் வழிகெடுப்பதற்கு எல்லா விதமான வாய்ப்புகளும் இன்னைக்கு கலாச்சார சீரல் ஏற்பட்டு இருக்குது. அதனால அதிக நாட்டுல வெளிநாட்டுல இருக்காருங்க, ஃபேமிலியோட கொண்டு வச்சு வெளிநாட்டுல இருக்குன்னா இருக்கா அல்ஹம்துலில்லாஹ், இல்லையா ஓரளவு சம்பாதிச்சிங்களா அதோட வந்துருங்க, ஊரோட செட்டில் பண்ணுங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கஞ்சியோ கூழோ என்ன தர ரிஸ்க் உங்களுக்கு எழுதியிருக்கா நிச்சயமா கிடைக்காது. அல்லாஹ் உங்களுக்கு எழுதுற ரிஸ்க் நிச்சயமா கிடைக்கும். ஏன் எங்க இருக்கிற அல்லாஹ் ஏழை அல்லா, இந்தியால இருக்கிற அல்லாஹ் ஏழை அல்லா, சவுதியில இருக்கிற அல்லாஹ் வெளிநாட்டுல இருக்கிற பணக்கார அல்லாவா? ஏன் அங்க ரிஸ்க் தர ரப்புல் ஆலமீன் இங்க தரமாட்டானா? அதனால முடிஞ்சவர் நல்லதல்ல. இல்ல வீட்டு நிலைமை ரொம்ப மோசமா இருக்குது, ரொம்ப கடன்ல இருக்குது, பணம் தான் ரொம்ப முக்கியமா இருக்குது, பண தேவைகள் தேவைப்படுது, அங்க வந்துட்டு அந்த பிரச்சனை சால்வ் பண்ண முடியாது, அதனால கொஞ்சம் அல்லாஹ்க்காண்டி நான் சகிச்சுக்கிட்டு தாங்கிக்கிட்டு இருக்கிறேன்னா ஓரளவுக்கு இருக்கலாம், தப்பு இல்லை. எனவே மனைவி மக்களோடு சேர்ந்திருப்பதுதான் மார்க்க ரீதியாக மிகவும் சிறந்தது.